ஆஹ் சூப்பரான Boyfriend, சரியான எச்ச வேலை பாக்குற Boyfriend. சரி, எனக்கு இப்ப அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போன சாப்டர், எப்பயோ ஓல்டு ஸ்டோரி அது, அதை பத்தி நான் பேச விரும்பல. ஆமா, நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் சூர்யா, ஏதோ வாழ்க்கை எனக்கு அவன் பிச்சை போட்ட மாதிரி பேசுற. ஆஹ் இன்னி வரைக்கும் அதை நான் ஒண்ணு சொல்லட்டுமா, எல்லா எல்லா லவ்லயுமே இல்ல பசங்க தான் பொண்ணுங்களுக்கு செலவு பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பேன். ஆனா என் லைஃப்ல வந்து இல்ல டோட்டலாவே ஆப்போசிட். ஓகேவா? நான் தான் செலவு பண்ணணும். ஓகேவா? நான் வந்து என் ஆளுக்கு செலவு பண்றது பத்தாவதுன்னு பத்தாவதுக்கு தண்ட செலவு வேற எல்லாருக்கும் பண்ணணும். அப்படிதான் என் லவ். சரியா? என் லவ் எப்படி போச்சு, எப்படின்னு ரொம்ப டிப்ரெஷன்ல போச்சு, அந்த கதைலாம் எனக்கு தெரியும். சரியா? அதை வந்து நீ வந்து சஜஷன் கொடுக்க தேவையில்ல. ஏதோ வந்து சொல்ற, எனக்கு கல்யாணம் அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் வந்து நின்னு போச்சு. நீ தாம்பூலம் தட்டு மாத்தும் போது வந்து பாத்தியா? ஆஹ் மத்தவங்க கூப்பிட்டாங்களா யாராவது உன்னை? யாராவது வந்து இல்ல மஞ்சள் இது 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 கொம்புதான் நட்டு வச்சியா? ஆஹ் வந்துட்ட பேசுறதுக்கு பக்கத்துல என் Boyfriend வேற. டேய் என்னடா நைட் இது வாங்கி கொடுக்குறேன்னாலா? ம் போயிட்டு அவ கூட ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிட்ட. ஆஹ் இது நான் நான் இது நான் எப்பயோ எதிர்பார்த்ததுதான். நீ வந்து என்ன சும்மா இந்த ரவுடி பசங்க இந்த பசங்க எல்லாம் வந்து பெரிய இவங்க மாதிரி கம்பேர் பண்ணி பேசுவியே. சரி, இப்ப அது கிடையாது கிடையாது. நான் எனக்கு வாழ தெரியும். சரியா? ஃபர்ஸ்ட் நான் படிச்சிருக்கேன். நான் நினைச்சேன்னா நாளைக்கு ஏதாவது லண்டனோ இல்லைன்னா வந்து ஆஸ்திரேலியாவோ எங்கேயோ போய் என்னால வந்து வாழ்ந்து செட்டில் ஆகிக்க தெரியும். எனக்கு எங்க அம்மா அப்பா இருக்காங்க. எங்க அம்மா பத்தி என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க? எங்க அம்மா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உயிரை வந்து காப்பாத்துறாங்கம்மா. எங்க அம்மா யாருன்னு தெரியாத பேசாதீங்க. எங்க அம்மா வந்து இல்ல ஒரு நாளைக்கு எங்க அம்மா பத்தி எல்லாம் வந்து யாராவது தப்பா பேசுனீங்கன்னா செருப்பு பிஞ்சிரும். என்ன அப்புறம் என்ன உன்னை வந்து அதாவது செல்ஃபிஷா யோசிக்கிற பத்தியா நீனு? என் Boyfriend உன் பேர் நான் சொல்ல விரும்பல. செல்ஃபிஷா யோசிக்கிற பத்தியா? அதுக்குதான் நான் வேணான்ற உன்னை. ஓகேவா? எனக்கு தேவை கிடையாது. எனக்கு இந்த லவ் வேணாம், இது காதல் வேணாம், கத்திரிக்காய் வேணாம். கல்யாணம் பண்ணி தாலி கட்டிட்டு போய் குடும்பம் நடத்தி என்ன பண்ண போறோம்? மயிரியா புடுங்க போறோம்? ஒன்னும் கிடையாது. ஒருத்தனுக்கு கீழே நம்ம வாழ போறோம். நான் நல்லா சம்பாதிக்கிறேன், காசு இருக்கு, என் வாழ்க்கையில நான் நல்லா ஜாலியா நான் மூவ் பண்ணிட்டு போவேனே தவிர எனக்கு இப்போதைக்கு எனக்கு வாழ்க்கையில பணம் தான் முக்கியம். எனக்கு யாரும் தேவை கிடையாது. ஓகேவா? என்கிட்ட என் பணம் எனக்கு சேஃபா இருக்கு. இது வரைக்கும் நான் என் பணத்தை எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு எனக்கு கொடுத்த பணத்தை நான் அழிச்சதெல்லாம் போதும். இதுக்கப்புறம் நான் கரெக்டா வச்சிருக்கேன் என் பணத்தை. ஓகேவா? அதனால என்னை பத்தி பேசுறதுக்கான தகுதி எந்த நாய்க்கும் கிடையாது, எந்த ஒரு இதுக்கும் கிடையாது. சொல்லிட்டேன். மயிருங்களா வந்துட்டீங்க பேசுறதுக்கு. நாய சூர்யா முண்டை தூம என்னடி பண்ணுவேன் நீ? நான் உன்ன மாதிரி அடி நானு உன்ன மாதிரி அடி. எனக்கு என்ன கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தையா இருக்கு? இல்லைன்னா வந்து நான் குழந்தைங்களை வீட்டுல விட்டு வந்து வெளியில வந்து சுத்தி இருந்தேனா? ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடி ஹாஸ்பிட்டல் போனேன், அபார்ஷன் கேஸுக்கு தானே போனேன் நீ. அதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சுன்னு இருக்கியா? பெரிய இது ஆட்டம் கண்ணாடி மயிறு வேற ஒண்ணு போட்டு நல்லா வந்துட்ட நீ. மூஞ்ச மொகர கட்டியும் பாரு. போங்களேன். ஆஹ் வேற வேலை வெட்டி இருந்தா போய் பாருங்களேன். ஆஹ் வந்துட்டா பெருசா ராயபுரம் போனாலும் அங்க இருந்தாங்களா எல்லாம் வந்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து காமிச்சின்னு தூ போ. மூஞ்சிய மொகர கட்டியும் பாரு. நீயும் உன்னோட உன்னோட ஃப்ரெண்டு சகவாசமும் பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது யாருமே ஆக மொத்தம். அது மட்டும் நல்லா தெரியும். எல்லாம் என்கிட்ட வாங்கி சாப்பிட்ட நாய்ங்க தான். போடி.